கைதிகளை
விடுதலை செய், விடுதலை செய்.
ஒருவரை விடுதலை செய்து ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே,
ஜனாதிபதியே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. நல்லாட்சி ஒரு கேடா, நல்லாட்சி நல்லாட்சி ஒரு கேடா.
நாடகம் நடிக்காதே, நல்லாட்சி நாடகம் நடிக்காதீர்.
அன்ன பட்சிய சிங்கள பௌத்த பாலை குடிக்கிறாய், தமிழனுக்கு தண்ணீரா? அன்ன பட்சிய சிங்கள பௌத்த பாலை குடிக்கிறாய், தமிழனுக்கு தண்ணீர் காட்டுகிறாயா?
வெளியேற, வெளியேறு, ராணுவமே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு, விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
அரசியல் கைதிகளை பதில் சொல், பதில் சொல்,
காணாமல் போனவர்களுக்கு
பதில் சொல், பதில் சொல்,
காணாமல் போனவர்களுக்கு
பதில் சொல், பதில் சொல்.
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
பதில் சொல், பதில் சொல்,
சரணடைந்தவர்களுக்கு,
பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
சரணடைந்தவர்களுக்கு
பிரதமரே, பிரதமரே,
தமிழ் மக்களை ஏமாற்றாதே,
பிரதமரே, பிரதமரே,
தமிழ் மக்களை ஏமாற்றாதே,
ஜனாதிபதியே, ஜனாதிபதியே,
தமிழ் மக்களை ஏமாற்றாதே.
நாங்கள் துன்பத்தில் நீங்கள் பொங்கலிலா?
தமிழர்கள் துன்பத்தில் நீங்கள் பொங்கலிலா?
தமிழர்கள் துன்பத்தில்
நீங்கள் பொங்கலிலா?
தமிழர்கள் துன்பத்தில்
நீங்கள் பொங்கல் விழாவா?
உங்களுக்கு பொங்கல் ஒரு கேடா? தமிழர்கள் துன்பத்தில்
உங்களுக்கு பொங்கல் விழாவா?
தமிழர்கள் துன்பத்தில்
உங்களுக்கு பொங்கல் விழாவா?
தமிழர்கள் கண்ணீர் கடலில்
உங்களுக்கு பொங்கல் விழாவா?
தமிழர்கள் கண்ணீர் கடலில்
உங்களுக்கு பொங்கல் விழாவா?
தமிழர்கள் கண்ணீர் கடலில்
உங்களுக்கு பொங்கல் விழாவா?
சரணடைந்த பெண்கள், குழந்தைகள், போராளிகள் எங்கே, எங்கே?
அரசே பதில் கோரு.
சரணடைந்த பெண்கள், குழந்தைகள், போராளிகள் எங்கே, எங்கே?
அரசே பதில் கூறு.
சரணடைந்த பெண்கள், போராளிகள், குழந்தைகள் எங்கே, எங்கே?
அரசே பதில் கூறு. அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை
கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், காணாமல் போனவர்களுக்கு காணாமல் போனவர்களுக்கு
என்ன நடந்தது? அரசே பதில் சொல்.
சரணடைந்தவர்களுக்கு
அரசே பதில் சொல்.
சரணடைந்தவர்களுக்கு ச- சரணடைந்தவர்களுக்கு
அரசே பதில் சொல்.
அரசே பதில் சொல்.
சரணடைந்த இன அழிப்புக்கு
சர்வதேச வேண்டும்.
உள்ளக விசாரணையில் உள்ளக விசாரணையில் உள்ளக விசாரணையில்
நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை,
நம்பிக்கை இல்லை.
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், பதில் சொல், பதில் சொல்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். கடத்தப்பட்டவர்களுக்கு, சரணடைந்த பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்,
அரசே பதில் சொல், பதில் சொல். பதில் சொல், பதில் சொல், பதில் சொல்.
கடத்தப்பட்ட பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்
அரசே பதில் சொல், பதில் சொல்.
வெளியேறு, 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 வெளியேறு.
ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு, ராணுவமே வெளியேறு.
தமிழர்கள் கண்ணீர் கடலில்,
நீங்க உங்களுக்கு பொங்கல் விழாவா?
பொங்கல் ஒரு கேடா?
தமிழர்கள் கண்ணீர் கடலில்.
உங்களுக்கு பொங்கல் விழாவா?
ஜனாதிபதியே, பிரதமரே,
தமிழர் மண்ணில் பொங்கல் களியாட்டமா? தமிழர்கள் கண்ணீர் கடலில்,
தமிழர்கள் கண்ணீர் கடலில்,
தமிழர் மண்ணில் உங்களுக்கு பொங்கல் களியாட்டமா?
தமிழர்கள் கண்ணீர் கடலில்.
தமிழர் மண் தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே,
ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே,
தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே,
ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே.
தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே.
ராணுவத்தை ராணுவ வேண்டும்,
வெளியேற்று. மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் வேண்டும், மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் வேண்டும்,
வேண்டும், வேண்டும், வேண்டும், வேண்டும்.
மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் வேண்டும்.
ராணுவமே, ராணுவமே, ஆக்கிரமிக்காதே,
வெளியேறு, வெளியேறு. தமிழர் நிலங்களை
ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே,
தமிழர் தமிழர் நிலங்களை ஆக்கிரமிக்காதே,
ஆக்கிரமிக்காதே, ஆக்கிரமிக்காதே.
தமிழர் நிலங்களை.